அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குணநலன்கள், ஜோதிடப் பலன்கள். சனி பகவானின் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இரண்டாவது நட்சத்திரம் அனுஷம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்கள் கவர்ச்சியான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மற்றவர்களிடமிருந்து மாறுபட்ட சிந்தனை கொண்டவர்களாக இருப்பீர்கள். பெற்றோரிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். கடைசி வரை அவர்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டிருப்பீர்கள். தெய்வபக்தி மிகுந்தவர்களாக காணப்படுவீர்கள். சாஸ்திரங்களில் கூறப்பட்டிருக்கும் விஷயங்களை கடைபிடிப்பதில் உறுதியாக இருப்பீர்கள். அப்படி கடைபிடிக்க வேண்டுமென்று தங்கள் குடும்பத்தினரையும் வலியுறுத்துவீர்கள். இரக்க சுபாவம் மிக்கவர்களாக இருப்பீர்கள். அமைதியையே எப்போதும் விரும்புவீர்கள். ஆனால் சண்டை என்று வந்துவிட்டால் இரண்டில் ஒன்று பார்த்து விடுவீர்கள். உறுதியான கொள்கை பிடிப்பு உள்ளவர்களாக இருப்பீர்கள். யார் தவறு செய்தாலும் அவர்கள் எத்தகைய உயர்நிலையில் இருந்தாலும் தட்டிக் கேட்கத் தயங்க மாட்டீர்கள். சுயமாக தொழில் தொடங்கி மற்றவர்களுக்கு வேலை கொடுப்பவர்களாக இருப்பீர்கள். அடுத்தவரிடம் வேலை செய்வதை விரும்ப மாட்டீர்கள். பலருக்கும் அவர்களுடைய துன்பத்தில் ஆதரவு கரம் நீட்டும் நீங்கள் உங்கள் பிரச்சனைகளை மட்டும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டீர்கள். பல நல்ல காரியங்களில் உங்களுடைய பங்களிப்பும் இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். பல விஷயங்களிலும் ஞானம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். அடிக்கடி வெற்றிலை பாக்கு போட்டுக் கொள்வதை விரும்புவீர்கள். நீங்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவீர்கள். எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் மிகுந்த பாசம் வைத்திருப்பீர்கள். வாழ்க்கை துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். சந்தர்ப்பச் சூழ்நிலைக்கு ஏற்ப வாழப் பழகிக் கொள்வீர்கள். கலை, இலக்கியத்துறையில் புகழ் பெற்று விளங்குவீர்கள். அரசாங்கத்திடமிருந்து பரிசும் பாராட்டும் பெறும் வாய்ப்பை பெறுவீர்கள். வாழ்க்கையில் அவ்வப்போது ஏற்ற இறக்கங்கள் இருந்தாலும் அதனால் மனம் சோர்ந்து போய்விட மாட்டீர்கள். எந்த பேதமும் இல்லாமல் அனைவரிடமும் சகஜமாக பழகுவீர்கள். உங்களில் சிலர் அரசியலிலோ அல்லது ஆன்மீகத்திலோ ஈடுபட்டு மனித சமூகத்துக்கு நன்மை செய்வீர்கள். இனி பாதவாரியான பலன்களை பார்ப்போம். அனுஷம் ஒன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சூரியன். எப்போதும் எளிமையாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். எதையும் தீர்க்கதரிசனத்துடன் சிந்தித்துச் செயல்படுவீர்கள். இல்லை என்று வருபவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளைச் செய்வீர்கள். ஆன்மீகத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். அடிக்கடி யாகங்களும் பூஜைகளும் செய்வதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். எப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையிலும் உண்மையை மட்டுமே பேசுவீர்கள். தாய் தந்தையிடம் மிகுந்த அன்பு செலுத்துவீர்கள். அவர்களின் வார்த்தைகளை வேத வாக்காக எடுத்துக்கொண்டு செயல்படுவீர்கள். நண்பர்களிடம் கூட ஒரு எல்லைக்குள்தான் பழகுவீர்கள். அரசியல்வாதி, அரசாங்க அதிகாரிகள் ஆகியோரின் தொடர்பை பெறுவீர்கள். அவர்களால் ஆதாயமும் உண்டாகும். சிலருக்கு ஆன்மீகத்திலோ அல்லது அரசியலிலோ பிரபலமடையும் வாய்ப்பு உண்டாகும். வாழ்க்கையின் அடிமட்டத்தில் இருந்தாலும் எப்படியும் உயர்ந்த நிலையை அடைந்து விடுவீர்கள். அனுஷம் இரண்டாம் பாதம்.
நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி புதன். வாழ்க்கையில் எப்போதும் இன்பமே இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். சுவையில் கூட இனிப்பையே அதிகம் விரும்புவீர்கள். தெளிந்த சிந்தனையுடன் செயல்படுவீர்கள். எப்படிப்பட்ட கடினமான காரியமாக இருந்தாலும் சாதுரியமாக பேசி சாதித்து விடுவீர்கள். நிறைய படிக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். வயதான பிறகும் கூட எதையேனும் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதில் ஆர்வத்துடன் இருப்பீர்கள். இயற்கை எழில் சூழ்ந்த இடங்களுக்கு அடிக்கடி சென்று தங்குவதில் விருப்பம் கொண்டிருப்பீர்கள். குடும்பத்தினரிடம் அதிக பாசம் கொண்டிருப்பீர்கள். ஜோதிடக் கலையில் ஆர்வம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். மனதில் எந்த பேதமும் இல்லாமல் அனைவருடனும் சகஜமாக பழகுவீர்கள். இசையை ரசிப்பதிலும் கற்றுக்கொள்வதிலும் ஈடுபாடு கொண்டிருப்பீர்கள். வாழ்க்கைத் துணையை அதிகம் நேசிப்பீர்கள். ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகம் பெற்றிருப்பீர்கள். எந்த நிலையிலும் தவறான பாதைக்குச் செல்ல மாட்டீர்கள். மன உறுதி மிக்கவர்களாக இருப்பீர்கள். அனுஷம் மூன்றாம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி சுக்கிரன். சுக்கிரனை நவாம்ச அதிபதியாக கொண்டிருக்கும் நீங்கள் கவர்ச்சிகரமான தோற்றம் பெற்றிருப்பீர்கள். அனைவரிடமும் பாரபட்சம் இல்லாமல் அன்புடன் நடந்து கொள்வீர்கள். உங்களுக்கென்று ஒரு லட்சியத்தை ஏற்படுத்திக் கொண்டு அதை அடைய சலிக்காமல் உழைப்பீர்கள். மிகவும் சாந்தமாக பேசுவீர்கள். பல கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பீர்கள். பள்ளி, கல்லூரி பருவத்தில் துருதுருப்பாக இருப்பீர்கள். நவீன ரக ஆடை, ஆபரணங்களை வாங்க நிறைய செலவழிப்பீர்கள். மனதில் உள்ளதை மறைக்காமல் பேசுவீர்கள். நண்பர்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக ஆடம்பரமாக செலவு செய்வீர்கள். எந்த துறையில் பணியில் இருந்தாலும் அந்த துறையில் முக்கியமான இடத்தில் இருப்பீர்கள். வீண் சண்டைக்குப் போக மாட்டீர்கள். வந்த சண்டையை விட மாட்டீர்கள். மனதில் எப்போதும் நல்ல விஷயங்களை சிந்தித்தபடி இருப்பீர்கள். அனுஷம் நான்காம் பாதம். நட்சத்திர அதிபதி சனி, ராசி அதிபதி செவ்வாய், நவாம்ச அதிபதி செவ்வாய். அனைவரிடமும் அன்பாக இருப்பீர்கள். இனிமையாக பழகவும் பேசவும் செய்வீர்கள். ஆனால் கோபம் வந்துவிட்டால் என்ன பேசுகிறோம் என்பதே தெரியாமல் வார்த்தைகளைக் கொட்டிவிட்டு பிறகு அதற்காக வருந்தவும் செய்வீர்கள். குடும்பத்தினரிடம் அதிக அன்பு கொண்டிருப்பீர்கள். மாறுபட்ட கோணத்தில் சிந்தித்து போட்டிகளில் வெற்றி பெறுவீர்கள். காதலித்து பெற்றோர் சம்மதத்துடன் திருமணம் செய்து கொள்வதை விரும்புவீர்கள். வாழ்க்கைத் துணைக்கு சம உரிமை கொடுப்பீர்கள். இது நல்லது, இது கெட்டது என்று பகுத்து பார்த்து தெரிந்து கொள்ளும் திறமையை பெற்றிருப்பீர்கள். பெரியவர்களிடம் மரியாதையுடன் நடந்து கொள்வீர்கள். பள்ளி, கல்லூரி கால நண்பர்களை தேடிச் சென்று சந்திப்பதில் விருப்பம் உள்ளவர்களாக இருப்பீர்கள். பலர் கூடியிருக்கும் இடத்தில் அதிகம் பேசாமல் ஒதுங்கியிருப்பீர்கள். தேவை என்று வருபவர்களுக்கு முடிந்த உதவியைச் செய்வீர்கள். வழிபட வேண்டிய தெய்வம் ரீமகாவிஷ்ணு, முருகப்பெருமான்.
அணிய வேண்டிய நவரத்தினம் நீலக்கல். வழிபட வேண்டிய தலம் நவதிருப்பதிகளில் ஒன்றான வரகுணமங்கை, திருப்பரங்குன்றம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது கவர்ச்சியான தோற்றத்தால் அனைவரையும் கவர்வார்கள். சிறந்த பேச்சாற்றலை பெற்றிருப்பார்கள். நேர்மையானவர்கள் என்பதால் மனதில் பட்டதை வெளிப்படையாக பேசுவார்கள். கடவுள் பக்தி கொண்டவர்கள். போராட்ட குணத்தை பெற்றிருப்பதால் வாழ்க்கையில் எந்த தடையையும் கண்டு அஞ்சமாட்டார்கள். யார் குற்றம் செய்தாலும் நெற்றிக்கண் திறப்பின் குற்றம் குற்றமே என்பார்கள். பல பேரது சுமைகளை தாங்குபவர்களாக இருந்தாலும் கூட தன்னுடைய சுமைகளை வெளிக்காட்டிக் கொள்ள மாட்டார்கள். கடின உழைப்பாளிகளாக இருப்பார்கள். எல்லா விஷயங்களை தெரிந்து வைத்துக் கொள்வதில் ஆர்வம் காட்டுவார்கள். தேடி வருகின்ற வாய்ப்புகளை சரியான பயன்படுத்திக் கொள்வார்கள். எந்த காரியத்திலும் ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் அளிப்பார்கள். கொண்ட கொள்கையில் மாறாதவர்கள் என்பதால் நண்பர்கள் வட்டம் சிறியதாகத்தான் இருக்கும். அனுபவ அறிவை பெற்றிருப்பார்கள். மிகச்சிறிய வயதிலேயே சம்பாதிக்க ஆரம்பித்து விடுவார்கள். சேமிக்கும் பழக்கத்தை கொண்டவர்கள். முதலீடு செய்வதிலும் ஆர்வம் காட்டுவார்கள். பசி பொறுக்க மாட்டார்கள். ஜாதி, மதம், இனம் இவை எல்லாவற்றையும் கடந்து அனைவருடன் அன்பு பாராட்டுவார்கள். கல்வி. கல்வியில் நல்ல தேர்ச்சி பெற்றிருப்பார்கள். கதை, காவியம், இசை, ஓவியம் போன்றவற்றில் விருப்பமுடையவர்கள். அயல்நாடு சென்று கல்வி கற்கும் யோகமும் பெற்றவர்கள். இவர்களில் பலர் நாட்டியப் பேரொளிகளாகவும் சிறந்த பாடகர்களாகவும் வசன கர்த்தாக்களாகவும் இருப்பார்கள். தொழில். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி பெறுவதற்காக இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்கள். மருத்துவம், வங்கி, காவல்துறை, தீயணைப்புத்துறை, உளவுத்துறை போன்றவற்றில் பணிபுரிவார்கள். பலராலும் பாராட்டப்படக்கூடிய பல அரிய பெரிய காரியங்களை செய்து உயர் பதவிகளை வகிப்பார்கள். சிலர் தொழிலாளர்களுக்காக போராடுவதால் தொழிற்சங்க தலைவர்களாகவும் இருப்பார்கள். கலை தொடர்பான தொழில், கவுன்சிலிங், சைக்காலஜி, அறிவியல், எண் கணிதம், கணிதவியல், நிர்வாகம் தொடர்பான பணிகள், தொழிற்சாலை நடத்துதல், சுற்றுலாத்துறை போன்ற துறைகளில் ஈடுபடுவார்கள். குடும்பம். குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மனைவிக்கு மரியாதை அளிப்பார்கள். பெற்றோரைக் காப்பாற்றுவார்கள். உடன் பிறந்தோருக்காக விட்டுக் கொடுப்பார்கள். செல்வம், செல்வாக்கு, அசையும் அசையாச் சொத்துக்கள் சிறப்பாக அமையும். எப்போதும் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கியிருப்பார்கள். அடிக்கடி பயணங்களை மேற்கொள்வார்கள். ஆரோக்கியம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடலில் இடது கண் நரம்புகள், தலை நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்படலாம். தலைவலியும் வயிற்றில் வலியும் இருக்கும்.